வணக்கம், welcome to Amma Kaivannamae. இன்றைக்கு பச்சை துவரையில் ஒரு குழம்பு வைக்கலாம். அதை எப்படி செய்யலாங்கிறத நம்ம பார்ப்போம். இதுதான் பச்சை துவரை. இதில் இருந்து பிரித்து எடுத்து இந்த காய் இதில் இருக்குது கொட்டை. அந்த இதை வந்து ப்ராசஸ் பண்ணி தான் நமக்கு துவரை பருப்பாக தர்றாங்க. இந்த குழம்பு தான் நம்ம எப்படி வைக்கலான்னு பார்ப்போம். இந்த பாடில் இருந்து இந்த விதையை நம்ம அதிலிருந்து எடுக்கலாம். இது பட்டாணி மாதிரி, பச்சை பட்டாணி மாதிரி தான் இருக்குது. துவரம் பயிரை நல்லா கழுவியாச்சுது. இதை வந்து ஒரு சின்ன குக்கரில் மஞ்சள் தூள் காயமும் சேர்த்து ஒரு 5 விசில் வர்ற வரைக்கும் நம்ம வேக வைக்கலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். அப்புறம் கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். காயம் கொஞ்சமாக எண்ணெய் வேக வச்சிடலாம். இன்னொரு குக்கரை அடுப்பில் வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு, கடுகு போடுவோம். கடுகு வெடிக்குது. ஒரு 2 பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கிறேன், அதை போட்டுடலாம். 4 பச்சை மிளகாய் போட்டிருக்கிறேன். ஒரு 3 பல்லு பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுடலாம். கொஞ்சம் வதக்கி விடுவோம், வெங்காயம் கொஞ்சம் வேகட்டும். உப்பும் கொஞ்சம் போடலாம். 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை போட்டுறோம். ஒரு கத்தரிக்காயும் போட்டுடலாம். 1 டீஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கலாம். கரம் மசாலா 1 டீஸ்பூன் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூன் போட்டுக்கலாம். வதக்கி விட்டுருவோம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக விடலாம். 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய், கொஞ்சமாக சோம்பு, 1 டீஸ்பூன் ஜீரகம், 2-3 சின்ன வெங்காயம் இதை போட்டு மிக்சியில் அரைச்சிடலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி விட்டுடலாம். அரைச்ச தேங்காய், ஜீரகம், சோம்பு அதை உள்ளே போட்டுடலாம். மிக்சியை கழுவி அந்த தண்ணியையும் கொஞ்சம் ஊற்றிடலாம். இந்த பயிறு வெந்துருச்சுது, இதையும் அதுக்குள்ளே ஊற்றிடலாம். மறுபடியும் குக்கரை மூடி அது ஒரு 2 விசில் வரட்டும்.
குக்கரை திறப்போம். 2 விசில் வந்துருச்சு இது. அந்த பயிரும் நல்லா வந்துருச்சு இது. கொஞ்சமாக புளி ஊற்றிக்கலாம். இன்னும் கொஞ்சம் தாளித்து மட்டும் விட்டுடலாம். 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றலாம். எண்ணெய் சூடானோடனே கடுகு போட்டுருவோம். அப்புறம் கொஞ்சம் சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுருக்கிறேன், அதை போட்டுடலாம். ஒரு வரமிளகாய் போட்டுடலாம். கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுடலாம். 1 டீஸ்பூன் வெந்தயம் போட்டுருவோம். அது நல்லா ப்ரௌன் ஆகட்டும் வெங்காயம். வெங்காயம் நல்லா ப்ரௌன் ஆயாச்சு. இது இந்த பருப்புக்குள்ளே ஊற்றிடலாம். சுவையான பச்சை துவரை குழம்பு ரெடி ஆயாச்சு. இந்த குழம்பு சாதத்தில் ஊற்றி சாப்பிடவும் நல்லாயிருக்கும். அப்புறம் சப்பாத்தி, இட்லி, தோசை எதுக்கு வேணாலும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். இதில் ரொம்ப சத்து அதிகம். ஏன்னா இது வந்து பச்சையாகவே நம்ம செய்கிறதுனால இதில் புரோட்டீன் ரொம்ப நமக்கு கிடைக்கும். நீங்கள் இது மாதிரி கிடைச்சா நீங்களும் வாங்கி செய்யுங்க. மீண்டும் ஒரு நல்ல ரெசிபியோட சந்திப்போம். அம்மா சமையல், ஹெல்த்தியான சமையல். நன்றி, வணக்கம்.
Amma Kaivannamae சுவையும் மணமும் பிரமாதமே. Amma Kaivannamae சுவையும் மணமும் பிரமாதமே. Amma Kaivannamae சுவையான இனிப்பு வகையும் மொறுமொறுப்பான முறுக்கு வடையும் உடலுக்கும் மனதிற்கும் நல்ல ஆரோக்கியத்தை கூட்டும் சுவையும் ஆடை அலங்கரிக்கும் தையல் கலையும் பல பயனுள்ளதான யோசனையும்.
தேவையான போது அதை வந்து நம்ம எடுத்து அதை யூஸ் பண்ணி.
வாருங்கள் பாருங்கள் செய்ய முயலுங்கள், சமைத்து பாருங்கள் சுவைத்து மகிழுங்கள். Amma Kaivannamae.